விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப குறைவான விவசாய நிலம் தான் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா இந்த 1 HP solar setup வந்து விவசாய இடத்துக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நம்ம ஒரு 10 சென்ட் 20 சென்ட் அரை ஏக்கருக்கு உள்ளே வச்சுருக்கிற விவசாய நிலத்தில் சின்னதாக ஒரு மரப்பயிர் பண்ணணும், ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவன பயிர் பண்ணணும், இது மாதிரியான ஒரு தண்ணி தேவைக்காக இந்த 1 HP செட்டப்பை நம்ம அதிகபட்சமாக ஒரு 300 அடி ஆழம் வரைக்கும் நம்ம தண்ணி எடுத்துக்க முடியும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம போர்வெல்லில் ஒரு 150 அடிக்கு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். 150 அடி ஆழத்தில் நம்ம மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். ஒரு 1.25 இன்ச்சுக்கான water delivery 1 HP solar setup இந்த இடத்துல கம்ப்ளீட் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் ஆழ்வார்குறிச்சியிலேருந்து சிவசைலம் போகக்கூடியதான ரோடு, செட்டிக்குளம் பக்கத்தில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வேலி அமைச்சு ரொம்ப குறைவான விவசாய நிலம் தான் இருக்குது. இந்த குறைவான விவசாய நிலத்துக்கு தேவையான மரப்பயிர் விவசாய தேவைக்காக இந்த 1 HP செட்டப்பை தென்காசி மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல நம்ம ஒரு 100 அடி 200 அடி 300 அடி வரைக்குமான ஒரு போர்வெல் ஆழத்தில் இருந்து இந்த 1 HPக்கான சோலார் செட்டப் நம்ம தண்ணி எடுத்து கொடுக்க முடியும். ஒரு 100 அடி ஆழத்தில் அப்படிங்கும்போது ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி 1 HPலேயே நம்ம கொடுக்க முடியும். அதே ஒரு 200 அடி ஆழம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கொடுக்கலாம். 300 அடி ஆழம் 1 HP setup அப்படின்னா ஒரு 1 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நம்ம எடுத்து கொடுக்க முடியும். ஸோ இந்த தண்ணி தேவைன்றது ரொம்ப குறைவான விவசாய நிலமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். தேவையான நீர் வந்து நமக்கு விவசாய தேவைக்காக நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். குறைவாக இருக்கிற விவசாய நிலத்தில் ஈபி வாங்குறதுக்காக நம்ம ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கலாம், ஈபி கிடைக்கலன்ற வருத்தத்தோடு இருக்கலாம். ஒரு போர்வெல் ஒன்று நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு 1 HP setup நம்ம விவசாய நிலத்தில் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதுபோல் ஒரு தரமான சோலார் செட்டப்பு உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.